ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லார்ட்டையுமே ஒரு பொதுவான ஒரு குணம் என்ன தெரியுமா? நம்ம ஒரு பொருளை புதுசாக வாங்கணும்னு வைங்களேன், ரொம்ப பந்திஸ்தான் வச்சுருப்போம், யாரையும் தொட விட மாட்டோம். அதுக்கு ஒரு சின்ன ஸ்க்ராட்சோ ஒரு டேமேஜோ வராமல் கொஞ்ச நாளைக்கு வச்சுருப்போம், 5-6 நாளைக்கு தான். அதுக்கப்புறம் அது கொஞ்ச நாள் அதுக்கு அந்த பொருளுக்கு வயசான உடனே அது அந்தால கடை அப்படி போ இப்படி வாடி விட்டுருவோம் பார்த்துருங்க. இது நம்ம எல்லார்ட்டையுமே பொதுவாக உள்ள ஒரு பழக்கம் தான். அது இது ஏன் சொல்ல வரேன்னு தெரியுமா? இதுவும் நம்ம வீட்டோட அழகுக்குமே ஒரு பொருத்தம் உண்டு. என்னென்னா நம்ம வீடை வந்து ஒரே மாதிரி செட்டப்பில் என்றைக்குமே வச்சுட்டே இருந்தோன்னு வைங்களேன், அதை நம்ம பெரிய அளவில் மெயின்டைன் பண்ணணும், அதை அப்படி சரி பண்ணி பளிச்சு பளிச்சுன்னு வைக்கணும் நமக்கு பெருசாக தோணுது. எப்பவும் உள்ளது தானே, ஆமாம் அப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம விட்டுருவோம். அதை இது இடம் கலைஞ்சு கிடந்தா என்னென்னு சரி பண்ணாலும் அது அந்த அளவு தான் இருக்கும், அதனால் அப்படி கடக்கட்டு அப்படின்னு ஒரு அசால்ட்டு நமக்கு வந்துடும். அதே இது கொஞ்ச நாளைக்கு ஒருக்கா, ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு ஒருக்கா வீட்டோட அமைப்பு வந்து மாற்றி பாருங்க. சோபா இந்த மாதிரி கிடந்த ஒரு பக்கமே கொஞ்ச நாளாக இருந்துச்சுன்னா அடுத்த பக்கம் மாற்றிட்டு, டேபிள் அந்த சைடு இந்த சைடு மாற்றி விட்டு சும்மா அப்படி அங்கங்கே மாற்றி மாற்றி சும்மா ஒரு செட்டப்பை சேஞ்ச் பண்ணி பாருங்க. அது எப்போ பார்த்தா ஒரு வித்தியாசமாக திடீர்னு ஒரு அழகு கூடின மாதிரி இருக்கும். அப்போ நம்ம நினைப்போம், சரி இதை கொஞ்ச நாள் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது என்ன ஆகும், அந்த இடத்த ரொம்ப நாசாகாமல் பளிச்சு பளிச்சுன்னு ஒரு 5-6 நாளைக்கு மெயின்டைன் பண்ணுவோம். அதுக்கப்புறம் அந்த அமைப்பு நமக்கு சலிக்கும், அதில் என்ன புதுசு மாற்றணும். இப்படி நம்ம வீட்டோட பொருட்களை அங்கங்கே மாற்றி அப்படியே அழகுபடுத்திட்டே இருந்தோம் வைங்களா, உண்மையிலே வீடு எப்போவுமே பார்க்குறதுக்கு அழகாகவும் புதுசுமாவே இருந்துகிட்டே இருக்கும். அதுக்குன்னு புதுசாக பொருட்கள் வாங்கி வாங்கி தான் அலங்காரம் பண்ணணும் இல்லை, இருக்க பொருளை 5-6 பொருளை அங்கங்கே மாற்றி மாற்றி வச்சாலே வீடு நல்லா இருக்கும் பார்த்துருங்க. எப்போவுமே நமக்கு அது ஒரு நல்ல பளிச்சு பளிச்சுன்னு மெயின்டைன் பண்ணக்கூடிய எண்ணம் தானாகவே வந்துடும். அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு விஷயம், வேண்டாத பொருட்களை இந்த லெண்டர்லலாம் இந்த பெட்டி பெட்டியாக கெட்டி கெட்டி அடிக்கடிக்க வைப்போம்ல, அப்படிலாம் வைக்கவே செய்யாதீங்க, சரியா?